ஹாய், ஹலோ, welcome. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு தஞ்சாவூர் ரோடுங்க. பாபநாசத்து பக்கத்தில் ராஜகிரி சஹானா ரெஸ்டாரண்ட் அப்படி ஹோட்டலுக்கு தாங்க போகிறோம். போயிட்டு உக்காந்துட்டேங்க. இலைய போட்டாச்சு, தண்ணியை தெளிச்சாச்சு. நம்ம பிள்ளைங்க பாருங்கள், நல்லா போட்டு இலையை நல்லா கழுவு கழுவுன்னு கழுவுறான். சாப்பாடு என்னமோ கொஞ்சமாக தான் வாங்க போகிறோம். என்னடா சாப்பிட போகிறேன்னு கேட்டால் சிக்கன் ரைஸ்ன்ட்டான். அதுக்கு முன்னாடி நம்ம இலையை போட்டுருவோமே, நம்ம என்ன சாப்பிட போகிறோன்றது பார்ப்போம் வாங்க. நான் நம்ம ஆளுங்க பார்த்தா இலைய போட்டு பொரியலே வச்சுட்டானுங்க. என்னடா சாப்பிட போகிறேன்னு கேட்டால் சாப்பாடை சாப்பிட போகிறேன்றானுங்க. ஏன்டா சிக்கன் ரைஸ் சாப்பிடலன்னா எங்களுக்கு தேவையில்ல, வெயிலில் செட் ஆகுதுன்ட்டு. இங்கே பார்த்தோன்னா வெளியாட்கள் உள்ளே வரக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கு பார்த்தா நம்ம பையன் சிரிக்கிறாங்க பாருங்கள். போஸ்டர்லாம் எப்படி இருக்குது சாப்பாடு, இதை பார்த்து தாங்க நாங்கள் கடை உள்ளே வந்துட்டோம். வந்துட்டு உக்காந்தா தான் தெரியுது சாப்பாடு. சாப்பாடுலாம் அப்படி கிடையாது, சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். பையன் பாருங்கள், இலைய போட்டு சாப்பாடை போடலாமா போட வேணாமான்னு பார்த்துட்டு இருக்கேன். அதுக்குள்ளே நான் எடுத்து டப்புன்னு போட்டு ஒரு கரண்டியை போட்டு விட்டேன். ஆப்போசிட்டில் இருக்கிற பசங்க பாதி சாப்பாடை சாப்பிட்டே முடிச்சிட்டானுங்க. வீடியோ எடுக்கிறப்ப ஏன்டா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்குறான் இவன். ஏன்டா வீடியோ எடுறா அப்படின்றான் தம்பி. நல்லா தாங்க சாப்பிட்டோம், நல்லா சூப்பராக இருந்துங்க. போனீங்கன்னா நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள்.